வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி விருச்சிக ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதியில் ஒரு சில மாற்றங்களும் இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு சென்று குருவோடு இணையப் போகிறார். ஆகையால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் உயர்வதை பார்க்க முடியும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் உங்களுடைய பங்களிப்புகள் இருக்கும். மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு மாதிரியான டென்ஷனோடு காணப்படுவீங்க. இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதிகளில் அது போன்ற நிலைகளிலிருந்து விடுபட்டு ஒரு சுமூகமான மாற்றங்களையே எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த மாதம் உங்களை காட்டிலும் உங்கள் உடன் இருப்பவர்களை பற்றின சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கும். மற்றவர்களுடைய தேவை அறிந்து செயல்பட்டு வருவீங்க. உடன் இருப்பவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வருவீங்க. பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் அலைச்சல்கள் அதிகம் காணப்படும். இருப்பினும் சாதகமான தன்மைகள் என்பது உண்டு. முடிந்த வரைக்கும் இந்த சொத்துக்கள் வாகன ரீதியான விஷயங்களில் லீகலான விஷயங்களை சரியான முறையில் கையாண்டு கொள்வது நல்லது. சிலருக்கு வாகன மாற்றங்கள், பொருள் மாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள்லேயே இருக்குது. பொருள் வரவுகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் கை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய மாதமாக இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலுமே ஒரு சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதிகளில் வரா கடன்கள், பழைய பாக்கிகள் போன்ற விஷயங்கள் வசூலாவதையும் பார்க்க முடியும். பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் உங்களுடைய பங்களிப்புகள் இருக்கும். வெளி இடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கௌரவம் போன்ற விஷயங்கள் உயர்வதை பார்க்கலாம். மற்றவர்களிடம் வந்து எதிர்பார்த்த உதவிகள் போன்ற விஷயங்களும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. இருப்பினும் மாதத்தின் முற்பகுதிகளில் இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கவே செய்யும். மற்றவர்களை கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதிகளில் இது போன்ற விஷயங்கள் காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு பல விதங்களும் ஒரு சாதகமான நிலைகளை வேலை செய்யும். இதுவரைக்கும் மற்றவர்களோடு ஏற்பட்டு வந்த மனஸ்தாபங்கள் கூட மாதத்தின் பிற்பகுதிகளிலிருந்து உங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யலாம். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆன்மீக வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. ஆன்மீக சாதனாக்கள் இருந்து வரக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான நிலைகள் இருக்குது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சலோடும் விரயங்களோடும் ஆதாயங்களை கொடுத்துட்டு வரும். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் தோய்வு நிலைகள் இருக்க செய்யும். வழக்கமாக செய்து வரக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஓய்வு கொடுத்து வருவீங்க. ஆனால் மாதத்தின் பிற்பகுதிகளில் உங்களுடைய காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் ஒரு தீவிர தன்மையை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப பொறுப்புகள் சற்று கூடுதலாவதையும் பார்க்க முடியும். இருப்பினும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் இருக்கவே செய்யும். ஆனாலும் சாதகமான கிரக அமைப்புகள் இருப்பதால் குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சுமூகமான மாற்றங்களையே பெற்று வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் வழக்கமான நிலைகளிலேயே இருக்கும். இருப்பினும் இந்த மாதம் பெற்றோர்கள் வகையில் கொஞ்சம் விரயங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அது போன்ற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் ஒரு வழக்கமான சமாச்சாரங்களை எதிர்பார்க்கலாம். ஒரு கலவையான அமைப்புகள் தான் இருக்கும். கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் சாதகமான நிலைகள் இருக்குது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு மாதிரியான மனசோர்வுகளை கொடுத்தாலும் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் வாழ்க்கை துணையின் தேவை அறிந்து செயல்பட்டு வருவீங்க. அவங்களுடைய உதவிகளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று வரும். பல விதங்களிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு செயல்படுவதை பார்க்க முடியும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாகவே இருக்குது. குழந்தைகள் வகையில் சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. பொதுவாகவே இப்போது சமீப காலமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு அதீதமான ஈடுபாடுகள் என்பது இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் அவ்வப்போது கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்களும் உடன் பார்த்துக்கிட்டு வர்றதுனால சில நேரங்களில் கொஞ்சம் மனசஞ்சலங்கள் என்பது குழந்தைகள் வகையில் வந்து போயிட்டே இருக்கும். ஆயினும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை விட்டு கொடுக்காமல் செயல்படுத்திட்டு வருவாங்க. இந்த மாதம் அது போன்ற நிலைகளே இருக்கும். குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்களை செய்து கொடுக்கவும் முன் வருவாங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளிலேயே இருக்குது. நண்பர்கள் மற்றும் உறவினர் சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில சுணக்க நிலைகளோடு இருக்கும். மாதத்தின் பிற்பகுதிகளில் அனுசரணையான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. இருந்தபோதிலும் மாணவர்கள் கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே போல் மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்கள் வந்து போகச் செய்யும். ஆகையினால் அந்த மாணவர்கள் கொஞ்சம் நிதானித்திருப்பது நல்லது. மற்றபடி மாதத்தின் பிற்பகுதிகளிலிருந்து மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே சாதகமான நிலைகளிலே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். மாதத்தின் முற்பகுதிகளில் கொஞ்சம் சுணக்க நிலைகள் இருக்கவே செய்யும். மாதத்தின் பிற்பகுதிகளில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அமைவதை பார்க்க முடியும். சில புதிய விஷயங்களை அணுகக்கூடிய எண்ணம் உருவாகும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாகவே இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு கலவையான மாற்றங்களையே பார்த்து வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதிகளில் பல விதங்களும் சாதகமான அமைப்புகளை பார்த்து வருவாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.